வாங்க பலாக்கொட்டை சாப்பாடு எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஒரு இதால் பத்து வர மிளகாய் சேர்த்திக்கலாம். ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். நாலு ஸ்பூன் மல்லி, பட்டை, கிராம்பு, சோம்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைமுடி தேங்காய் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு சட்டியில் மூணு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம் சேர்த்து வணக்கிக்கலாம். அரைச்சி வச்சதை இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பலாக்கொட்டையை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கொதி வந்ததும் பலாக்கொட்டையை சேர்த்திக்கலாம். அரிசி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்டியான பலாக்கொட்டை சாப்பாடு ரெடி.